சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டம் புல்ராய் கிராமத்தில் நடந்த சோக சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. போலே பாபா என்ற ஆன்மீக தலைவர் நடத்திய சொற்பொழிவு நிகழ்ச்சியின் போது நெரிசலில் சிக்கி கொத்து கொத்தாக மக்கள் மரணமடைந்தனர். நேற்று இரவு வரை பலி எண்ணிக்கை 107 இருந்தது. இப்போது மேலும் பலர் இறந்தனர். மொத்த மரணம் 121 உயர்ந்துவிட்டது. இன்னும் பலர் கவலைக்கிடமான நிலைமையில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்றனர். இறப்பு இன்னும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. முதலில் கூட்ட நெரிசல்தான் காரணம் என்று கூறப்பட்டது. இப்போது வேறு சில திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதுபற்றி போலீசார் கூறியது: சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டாளர்கள் முன்கூட்டியே அனுமதி பெற்றனர். மொத்தம் 80,000 பேர் வரை பங்கேற்பார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அளவுக்கு ஏற்பாடும் செய்திருந்தனர். உண்மையில் பங்கேற்றவர்கள் எண்ணிக்கை அதைவிட அதிகம். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் வரை பங்கேற்றிருக்கக்கூடும். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மரணங்களுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. நிகழ்ச்சி நடந்தபோது கடுமையான வெப்ப அலை வீசியிருக்கிறது. கூட்டம் முடிந்ததும் மக்கள் விரைவாக அந்த இடத்திலிருந்து கிளம்ப வேண்டும் என்று நினைத்தனர். அதன்படி சொற்பொழிவு முடிந்ததும் அவசர அவசரமாக மக்கள் வெளியேறினர். அப்போதும் நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் கொத்தாக இருந்ததற்கு காரணம் வேறு. நிகழ்ச்சி முடிந்து போலே பாபா காரில் புறப்பட்டார். அப்போது அவரது கார் சென்ற தடத்திலிருந்து மண் எடுக்க மக்கள் ஏராளமானோர் முண்டியடித்து ஓடினர். இதில்தான் பெண்கள், குழந்தைகள் என பலர் நெரிசலில் சிக்கி இறந்தனர் என்று போலீசார் கூறினர். பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைகளிலும் இறந்தவர்கள் உடல்களை வைத்திருக்கும் மருத்துவமனைகளிலும் உறவினர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. மருத்துவமனை வளாகம் முழுவதும் மரண ஓலம் கேட்கிறது. இந்த துயர சம்பவத்தின் பின்னணி குறித்து முழுமையாக விசாரிக்கப்படும். மரணங்களுக்கு காரணமாக இருந்தது யாராக இருந்தாலும் உரிய தண்டனை வழங்குவோம் என்று முதல்வர் யோகி கூறினார். மேலும் இந்த சம்பவத்துக்கான காரணம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க கமிஷன் அமைக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரத்தில் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று அந்த ஆணையத்துக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரி அலகாபாத் ஹைகோர்ட்டில் வக்கீல் கௌரவ் திவேதி பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளார். சொற்பொழிவு நடத்திய மதபோதகர் போலே பாபா இப்போது தலைமறைவாகிவிட்டார். அவரது ஆசிரமம் சம்பவம் நடந்த இடத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். போலே பாபா முன்பு போலீசில் உளவு பிரிவில் பணியாற்றியுள்ளார். 20 ஆண்டுக்கு முன்பு அந்த வேலையை விட்டுவிட்டு ஆன்மீக பாதையை தேர்வு செய்தார். சொற்பொழிவுகள் நடத்தி வேகமாக பிரபலமானார். மற்ற போதகர்களைப் போல தொழில்நுட்பங்களை அதிகம் நாடாதவர். இவர் எந்த சோசியல் மீடியாவிலும் இல்லை. பக்தர்களை நேரில் சந்தித்து உரையாற்றக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை தோறும் பெரிய அளவில் சொற்பொழிவு நடத்துவது அவரது வழக்கம்.
உபி, உத்தராகண்ட், ராஜஸ்தான், டில்லி உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் பின்தொடர்கின்றனர். போலே பாபாவின் சொந்த ஊர் உபி கஸ்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள பகதூர். போலே பாபா என்ற பெயர்தான் அதிகம் பிரபலம் என்றாலும் அவரை நாராயண் ஹரி என்றும் அழைக்கின்றனர். ஆனால் அவரது ஒரிஜினல் பெயர் சூரஜ் பால் என்று போலீசார் கூறினர்.